வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, லெமன் சர்பத் தான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு நம்ம முதல்ல தேவையான பொருட்கள் வந்து நம்ம இந்த இதில் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஜா விதை வந்து நம்ம இந்த ஜூஸ் போடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஸ்பூன் சப்ஜா விதை வந்து இந்த கிளாஸில் போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த கிளாஸில் மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த கிளாஸில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சப்ஜா விதை போட்டுக்கோங்க. சப்ஜா விதை வந்து நம்ம இப்போ நடிக்கிற சம்மர் வெயிலுக்கு வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக அதை எடுங்க, எடுக்காமல் விடாதீங்க. அடுத்தது ஒரு அரை லெமன் போதும். பாதி லெமன் இருந்துச்சுன்னா பாதி லெமனை நல்லா புளிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா விதையல் எடுத்துருங்க. விதையல் எடுத்துகிட்டு வந்து புளிஞ்சு இதில் ஊற்றுங்க. நல்லா அந்த சாறை வந்து இதில் புளிஞ்சு விடுங்க. அப்போ தான் லெமன் சோடா வந்து உண்மையாகவே அந்த நம்ம கடையில் ரோட்டு கடையில் இல்லாமல் இங்கே சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹோட்டல் டேஸ்ட்டில் வந்து இருக்கும். அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. நமக்கு அரை லெமன் வந்து போதும், நல்ல ஒரு இதான அளவு இருக்கும். அடுத்தது வந்து நம்ம இப்போ வந்து இந்த ரஸ்னா டேங்க் இருக்குல்ல, அது ஒரு பேக்கெட் போட்டுக்கோங்க. அது ஒரு பேக்கெட் போட்டிங்கன்னு சொன்னாலே போதும். ஏன்னா நமக்கு சர்பத்துனாலே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும், அதனால தான் நான் இந்த மாதிரி வாங்கி போடுறேன். இல்லை உங்கள்கிட்ட வேறு ஏதாச்சும் ஃப்ளேவர் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து இன்றைக்கி இதில் வந்து இந்த டேங்க் தான் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். வந்து நம்ம வந்து சர்க்கரை பானி வந்து இதில் போடலாம். தேவையான அளவு சர்க்கரை பானி போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து ஐஸ் கட்டி போட போகிறோம். இப்போ ஐஸ் கட்டி போடுறேன்னு பாருங்கள். ஐஸ் கட்டி போட்டு அடுத்தது வந்து நம்ம சோடாவை வந்து நல்லா ஊற்றலாம். இல்லை தேவையான அளவு சோடா வந்து கிளாஸில் ஊற்றுங்க. பார்த்திங்கன்னா சோடா வந்து நம்ம இந்த சோடா வந்து இதில் வந்து நம்ம ஊற்றுவோம். சரிங்களா? இந்த நார்மல் சோடா தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா என்னோட அடியில் வந்து நல்லா ஸ்பூனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது சர்பத் பாருங்க ரெடி ஆயிரும். உங்களுக்கு புதினா வேணுமெண்டா நீங்கள் புதினாவும் ஒரு 2-3 புதினாவும் இதில் போட்டுக்கலாம், தப்பில்லை. புதினாவும் போட்டு நீங்கள் இதான அன்றைக்குனா புதினா போடலை, அந்த ஓவராக இதாக இருக்குது, புதினா போடலாம். அடுத்தது வந்து கடல் பாசி இருந்துச்சுன்னா நம்ம அதை ஊற வச்சு அதை போட்டுக்கலாம் உறவுகளே. பார்த்தீங்களா, நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பசங்களுக்கு குடிக்க கொடுங்க. அடிக்கிற வெயிலுக்கும் உண்மையாகவே இது நம்மளுடைய தாகத்தை வந்து நல்லாவே இது வந்து தணிச்சுக்கும். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளே. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு பார்க்கும்போது. இப்போ இதை வந்து என் பொண்ணு வந்து குடிச்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ண போகிறா பாருங்கள். Okay, testing.
அது வெயிலுக்கு நமக்கு சம்மருக்கு செமையான ஒரு ஜூஸ் தான். நம்ம கடையில எல்லாம் வாங்கி கொடுக்காம நம்மளே வீட்டில் வாங்கி கொடுத்தோம்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். எப்படி இருக்குமா? பாருங்க, குடிச்சிட்டு அந்த ஐஸில் இருக்கிறபடியே சொல்ல முடியலை. ஓகே உறவுகளே, நன்றி. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வேணும். தொடர்ந்து நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நான் பண்ண மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். எதுவுமே இல்லைன்னா கூட சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். சப்ஜா விதை இல்லாட்டி கூட பரவாயில்ல, என்ன பொருள் உங்கள்கிட்ட இருக்கோ அதை வச்சு நீங்கள் பண்ணி செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கும் கொடுங்க, லீவில் இருப்பாங்க, பசங்களுக்கும் கொடுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.
உள்ள என்ன போட்ட?